Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரிஜினல் நாட்டு மரிக்கொழுந்து பிளான்ட்டை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தான பிளான்ட்டுங்க. ரொம்ப வந்து கிளைமேட் எல்லா கிளைமேட்டுக்கு வரும். பட் வந்து ரொம்ப ஸ்மூத்து. இது நம்ம வந்து கட்டிங்ஸு போடலாம். போட்டாலையும் வந்து என்னென்னா நம்ம அதிகமாக தண்ணி கொடுப்போம், இல்லைனா வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் ட்ரையாக விட்ருவோம். இந்த பிளான்ட் வந்து சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரம் வந்து இது ஆகிட்டு வராது. அதனால் வந்து இந்த பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இந்த பிளான்ட்ஸ் வந்து கட்டிங்ஸு நீங்கள் போடலாம். பட் இருந்தாலும் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அதிகமாக தண்ணி ஊற்றினா கண்டிப்பாக இது வந்து அழுகி போயிடும். நாமளே ஏற்கனவே செக் பண்ணி பார்த்தோம். ஒரு 2 ட்ரே 200 நாற்று வந்து போட்டோம், ஒன்று கூட சக்ஸஸ் ஆகலை. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. பட் இருந்தாலும் வந்து நம்ம பெரிய மதர் பிளான்ட்டை வாங்கி வைக்கிறது நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். பிளான்ட்ஸ் அவ்வளோ சீக்கிரம் வந்து ட்ரை ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளான்ட்ஸ்க்கு வந்து ஃபெர்டிலைசர்ன்றது அதிகமாக வந்து கொடுத்துடவே கூடாது. ஏன்னா டிஏபிலாம் வந்து நம்ம ரோஸ் கொடுக்குற அளவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிளான்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம கொடுக்கக்கூடாது. இதுவும் ப்ளஸ் வந்து மருகுக்கும் இந்த ரெண்டு பிளான்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து அதிகமாக ஃபெர்டிலைசர் எப்பயுமே வந்து கொடுக்கக்கூடாது. கொடுத்தா பிளான்ட்ஸ் வந்து ட்ரை ஆகிடும். அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு 10 பால்ஸ் வந்து டிஏபிக்கு கொடுத்தோங்கன்னா, ரோஸ்க்கு வந்து 10 பால்ஸ் கொடுத்தாங்கன்னா அதே வந்து மறிக்கொழுந்து அதில் வந்து பாதி பர்சன்டேஜ் ஒரு 15 வந்து ஒரு 5 பால்ஸ் அளவு தான் கொடுக்கணும். அதிகமாக வந்து கொடுத்து பிளான்ட்ஸ் வந்து ட்ரை ஆகிடும். அதனால் வந்து மீடியமாக கொடுக்கணும். தண்ணி வந்து நம்ம வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் வாட விட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி விடணும். அதிகமாக தண்ணி விட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ் வந்து இதாகிடும். முடிஞ்ச வரையும் எல்லாருமே இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரேரான கலெக்ஷன் இருந்தாலும் ஃப்ரேக்ரன்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலத்து ஏரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த பிளான்ட்ஸு. அங்கேருந்து தான் நமக்கு வந்து வருது. இந்த கட்டிங்ஸ் எல்லாமே வரும். ஃபேமஸாக இருக்குன்னா ரோஸில் மாலையில் வச்சு கட்டுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வாசமாக இருக்கும். இது வந்து மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரிஜினல் வந்து மறிக்கொழுந்து, நாட்டு மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து 8 இன்ச் பாட்டில் நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1 kg பேக்லேயும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நம்ம அதே உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியர்னு நம்ம 1 kg பேக்கை அப்படியே வந்து சேல் இது பேக் பண்ணி கொடுப்போம். ஏன்னா நம்ம வந்து மண் ரெடியூஸ் மட்டும் பண்ணால் இந்த பிளான்ட்ஸ் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். அதுக்கு வந்து நம்ம 1 kg பேக்லேருந்து ஆர்டர் பண்ணால் அப்படியே வந்து நம்ம வந்து பேக் பண்ணுவோம். அது மாதிரி பிளான்ட்ஸை வந்து கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து பிளான்ட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ட்ரை ஆகாது. அப்படியே வந்து ரீபாட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே மதர் பிளான்ட் எல்லாமே சேல்ஸ் பண்ணும்போது ஈஸியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்காது. ஒரிஜினல் மறிக்கொழுந்து வந்து கிடைக்காது. நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து 8 இன்ச் பாட்டில் இப்போதைக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம குரூப்பில் போட்டிருந்தோம், நிறையவே வந்து புக்கிங் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து பாட்டில் வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய அப்டேட் வந்து கொண்டு வரும்போது குரூப்பில் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவோம். வீடியோ வரதோட குரூப்பில் தான் இருக்கும். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து லிங்க் வந்து பயோ டிஸ்கிரிப்ஷன்லேருந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.